பனை மரம் வளர பல ஆண்டுகள் ஆகும். பனை மரத்தைப் பற்றி இந்த சிறுகதையில் அறிவோம்.
வாடா பள்ளிக்கு செல்வோம். டேய், பனை மரம்டா.
தம்பி.
யார் அது?
தம்பி, உன்னைத்தான். நான் தான் பனைமரம் பேசுகிறேன்.
மரம் பேசுதுடா, அங்க பாருடா. ஆமாண்டா, பேசுதுடா.
ஆட்டமும் பாட்டமுமாய் பள்ளிக்கூடம் போகிறீங்களே, நானும் ஒரு பாடம் சொல்லட்டா? உங்கள் தாத்தா தந்தைகள் நடந்த இந்த பாதையில் நீங்களும் நடக்கும் இந்த பாதையோரம் காலம் காலமாய் நிற்கிறேனே, என் கதையை நின்று கேட்டதுண்டா? என் கதையை சொல்கிறேன், கேட்கிறீங்களா?
ஆம், சொல்லு.
சேர மன்னர்கள் என் பூக்களை மாலையாக அணிந்து கொண்டார். வள்ளுவர் எழுதி வைக்க நான் தான் ஓலை தந்தேன்.
நீ தான் திருவள்ளுவருக்கு பனை ஓலை தந்தாயா?
என்னை வெட்டி வீழ்த்தி நார் நாராய் கிழித்தாலும் ஊருக்கே நிழல் தருவேன். பரம்பரைக்கே குடில் தருவேன். முளைத்த கொட்டைக்குள்ளும் ருசியான பருப்புண்டு. முளைத்து வேர்விட்டால் அதிலும் ஒரு கிழங்குண்டு. பச்சை ஓலைகளை பதமாக்கி கட்டி வைத்தால் கூடை போட உதவுவேன். அழுகும் பிள்ளைகளுக்கு ஓலை கிளுகிளுப்பாய் நான் ஆவேன். கோடைகால புழுக்கத்தை விசிறி தந்து சுகம் தருவேன். கலவரம் ஏதுமின்றி கையில் பிடித்து வெடிக்க ஓலை பட்டாசாக நான் ஆவேன். கோடை காலத்தில் என்னிடம் வந்தால் குடிக்க குளிர்ச்சியான பதநீர் மற்றும் பசியை நீக்க நுங்கும் தருவேன். மாட்டு வண்டி, குதிரை வண்டி போன்ற ஆயிரம் வண்டிகள் இருந்தாலும் நுங்கு வண்டி போல் ஆனந்தம் தந்ததுண்டா? வகை வகையான பழம் இருந்தாலும் சுட்டு வைத்த பனம்பழம் போல் ருசி வருமா? ஏழை மக்கள் அடுப்பெரிய என்னிடம் வந்தால் மட்டை விறகு உதிர்த்து மக்களுக்கு உதவி செய்வேன்.
அப்படியா? உன்னால் இவ்வளவு பயன் இருக்கிறதா?